Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தினசரி சேமிக்கிறது எப்படிங்கிறத பற்றி தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். 2 ரூபா சேமிப்பு தாங்க ஆரம்பிக்க போகிறோம். 2 ரூபானா டெய்லி 2 ரூபா கிடையாது. இன்றைக்கி 2 ரூபானா ரெண்டின் மடங்காக நம்ம சேமிக்க போகிறோம். புதிய ஒரு திட்டத்தை தான் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2026இல் புதிய சேமிப்பு கணக்கை துவங்கலாமா? எவ்வளோ சேமிக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா 1,32,860 ரூபா தாங்க சேமிக்க போகிறோம். அதை எப்படி சேமிக்கலாம், எப்படி எப்படிலாம் நம்ம வந்து நகை வாங்கலாம், பேங்கில் போடலாம், ஆர்டி கட்டலாம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேமிப்பு தொடங்குறதுக்கு கடன் உள்ளவங்க, இஎம்ஐ கட்டுறவங்க, லோன் உள்ளவங்க கண்டிப்பாக இதை செயல்படுத்த முடியாதுங்க. ஏன்னா நம்ம வாங்குகிற சம்பளம் நமக்கே தெரியும். இஎம்ஐ கட்டுறதுக்கு, லோனுக்கு, இல்லை தவணை வச்சுருந்தோன்னா டெய்லி தவணை கட்டுறதுக்கு, இந்த மாதிரி குழு வச்சுருந்தோம்னா குழுவுக்கு, அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் நம்மளால் எடுத்து வைக்க முடியும். அதையும் மீறி நம்ம சேமிக்கணும் அப்படின்னா ரொம்ப போராடி தாங்க சேமிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கும் ஒரு சின்ன வழின்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். 365 நாள் நம்ம சேமிக்கிறத விட்டுட்டு சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு 100 நாள் சேமிப்பாக நம்ம பின்பற்றலாம். அந்த 100 நாளில் சேமித்து இந்த இஎம்ஐ லோனு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்து மொத்த மொத்தமாக நம்ம கட்டி அடைக்கலாம். ஆனால் மொத்தமாக கட்டுறதுக்கு யாருக்குமே ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம போராடி அந்த காசை ஒரு 50,000 இருக்கிற இடத்துல ஒரு 10,000 15,000 இந்த மாதிரி கொடுத்து ஒரு 2 வருஷ கடனை நம்ம ஒரு வருஷத்துக்குள்ளேயே முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் மந்த்லி வீக்லி சேலரி வாங்குறவங்க கண்டிப்பாக இதை வந்து சேமிக்க முடியும். அவங்களுக்கும் இஎம்ஐ லோன் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சேமிக்கிறதுல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நிறைய சேலரி வாங்குறவங்களா இருந்தால் ஈஸியாக சேமிச்சிடலாம். மாதம் சம்பளம் வாங்கின உடனேயே முதல்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம் சேமிப்பு. அதுக்கு பிறகு தாங்க செலவு. செலவு செஞ்சுட்டு சேமிக்கணும்னு நினச்சா இறுதி வரைக்கும் நம்மளால் சேமிக்க முடியாது. நம்ம ஒரு கடைக்கு போனோம்னா எவ்வளோ காசு இருந்தாலும் நமக்கு இன்னும் இந்த ஜாமான் வாங்கணும் அந்த ஜாமான் வாங்கணும்னு செலவை தான் அதிகரிச்சுட்டு போவோமே தவிர்த்து 100 ரூபா எடுத்துகிட்டு போய் 101 ரூபா செலவு பண்ணிட்டு வருவோம். அந்த மாதிரி இல்லாமல் 50 ரூபா எடுத்து வீட்டில் வச்சுட்டு 50 ரூபாயை கையில் பிடிச்சிட்டு போய் 50 ரூபாய்க்கு என்ன ஜாமான் வாங்க முடியுமோ அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டு நம்ம வந்து செலவு சிக்கனப்படுத்தினா மட்டும்தாங்க நம்ம சேமிப்பை நம்ம தொடர முடியும். சேமிப்பு இல்லைன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி சேமிக்கிறதுனால நம்ம அடகு வச்ச நகையை ஈஸியாக மீட்கலாங்க. அதுக்கு எப்படி மீட்கிறங்கிறது வழியை நான் சார்ட்டில் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி சேமிப்பு போக தான் செலவு பண்ணணும். செலவு போக சேமிப்பை நம்ம யோசிக்கக்கூடாது. அப்புறம் சின்ன பிள்ளைங்களுக்கும் இதை சேமிக்கிறதுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணுங்க. இதுக்கு உதாரணம் என் தங்கச்சி பொண்ணு தான். அவங்க வந்து ஒரு 5வது 6வது படிக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அப்பாட்ட, அவங்க அம்மாட்ட, தாத்தாட்ட, பாட்டிட்ட அவங்ககிட்டலாம் காசு வாங்கி ஒரு உண்டியலில் போட்டு சேமிச்சுட்டே வந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க காசு இதில் தொகை எவ்வளோ தெரியுமா? ஒரு 15,000 விட்டு இருந்துச்சு. ஒரு சின்ன பிள்ளை ஒரு 15,000 காசு சேர்த்து அவள் என்ன பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிள். அந்த சைக்கிளை அவள் சேமித்த காசில் அவங்க அம்மா அப்பா அவளுக்கு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அது எவ்வளோ பெரிய சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் இப்போது அவளுடைய ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு செலவுக்கு வேணும், பேனா வாங்கணும், பென்சில் வாங்கணும்னு காசு வாங்கிட்டு போய் அவளுக்கு தேவைக்கு போக மீதி காசை உண்டியலில் சேர்த்து அவங்க அம்மா பிறந்த நாளைக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கா. எப்படி அவள் சேமிப்பு ஐடியா? நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு அதே மாதிரி சொல்லிக் கொடுங்க. 2026க்கு தேவையான சேமிப்பு வரைபடம் தாங்க உங்கள்கிட்ட நான் காட்டியிருக்கேன். ஒரு சகோதரி என்கிட்ட கேட்டிருந்தாங்க, சேமிப்பு அட்டவணையை போட்டு காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். நான் சின்னதாக தான் போட்டு காமிச்சிருக்கேன், பெருசாக போடலை. நெக்ஸ்ட்டு போஸ்ட் பண்ண வீடியோவில் நான் தெளிவாக போட்டிருக்கேன். நீங்கள் அதில் பார்க்கலன்னா இதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இதில் வந்து 1 ரூபா சேமிப்பும் தொடங்கலாம், 2 ரூபா சேமிப்பும் தொடங்கலாம். ரெண்டு வழியும் இதில் சொல்லியிருக்கேன். எப்படின்னு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் காலம் வந்து 1ல் 2, 2, 3, 4, 6ன்னு நம்ம சேமிக்கிற தொகையும் எழுதியிருக்கிறேன். 1லேருந்து 365 நாள் வரைக்கும் நான் எழுதியிருக்கிறேன். இடையில கொஞ்சம் கூட்டுப்பிழை ஆகி போச்சு. நம்ம சேர்த்து சேர்த்து போடுறதுல கொஞ்சம் நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன். எந்த இடத்துலேருந்து பண்ணேன்னு தெரியல. இறுதி அமௌண்ட்டு நம்ம போடும்போது கொஞ்சம் இடிச்சிச்சு. நீங்கள் போடும்போது பார்த்து கரெக்டாக போட்டுக்குங்க. ஆனால் சார்ட்டு ரெடி பண்ணும்போது யார்கிட்டையும் பேசாதீங்க. எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாமல் நீங்கள் சார்ட் ரெடி பண்ணி வச்சுங்க. இல்லைன்னா என்ன மாதிரியே தான் குளறுபடி ஆகிடும். 2 ரூபா 3 ரூபா சேர்க்குறதெல்லாம் ஈஸி தான். 5 ரூபா 10 ரூபா சேர்க்குறதும் ஈஸி தான். 100 நாள் வரைக்கும் நம்ம ஈஸியாக சேர்த்துடலாங்க. அதுக்கு மேலே உள்ள தொகையெல்லாம் ஒரு 500 ரூபாய்க்கு மேலே இருக்குது, 600 ரூபாய்க்கு மேலே இருக்குது. இதை சேர்க்குறதுங்கிறது நமக்கு கொஞ்சம் கஷ்டம். இந்த மாதிரி அமௌண்ட்டை என்ன பண்ணணும்னா, நம்ம சேலரி வரவுமே ஒரு 500 ரூபானா 4 நாளைக்கு தகுந்த மாதிரி உள்ள காசை எடுத்து நம்ம உண்டியலில் போட்டுறணும். 5 நாளைக்கு முன்னாடி உள்ள காசு எடுத்து நம்ம உண்டியலில் போட்டுறணும். நமக்கு சாரி வாங்க ஒரு 1000 ரூபாய் காசு கொடுக்குறாங்கனாக்கா ஒரு நாளைக்கு 500 ரூபாய்க்கு சாரி வாங்கிட்டு 500 ரூபாய்க்கு தூக்கி உண்டியலில் போட்டுக்கணும். ஜாமான் அவங்க காசு கொடுத்தாக்கா 1000 ரூபாய் கொடுத்தாக்கா 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு 500 ரூபாயை நம்ம தெரியாமல் போட்டு வச்சுக்கணும். நம்ம அம்மா வீட்டுக்கு வந்தாலும் சரி, வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு நம்ம போனாலும் சரி, அம்மா நமக்கு காசு கொடுப்பாங்க. ஆனால் நம்ம அம்மாவுக்கு காசு கொடுக்க மாட்டோம். 1000 2000 காசு கொடுத்தா அந்த காசையும் எடுத்துகிட்டு வந்து இந்த சேமிப்பு கணக்கில் எவ்வளோ அமௌண்ட்டு போடணுமோ பெரிய பெரிய தொகையை போட்டுட்டு நீங்கள் டிக் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன தொகையை நம்மளால் ஈஸியாக சேமிச்சிட முடியும். பெருசாக இருக்கிற தொகையெல்லாம் முன்னாடி பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா சேமிக்கிற வழி ஈஸியாக இருக்கும். அது மாதிரி 1 ரூபா 2 ரூபா சேமிப்பு கணக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் 1 ரூபா 2 ரூபான்னு 365 நாள் வரைக்கும் டேட் எழுதியிருக்கிறேன். அந்த நாளில் நீங்கள் எந்தெந்த அமௌண்ட் உங்களுக்கு கையில் ஈஸியாக இருக்கோ அந்த அமௌண்ட்டை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் 1 ரூபா 2 ரூபா நம்ம சேமிச்சிக்கலாம். அப்புறம் இதில் வந்து நகை வாங்குறது எப்படி அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னு சொன்னேன். நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு பணம் சேர்க்குறோன்னா நமக்கே தெரிஞ்சு போகும், இவ்வளோ அமௌண்ட்டு கையில் இருக்குது, நம்ம இந்தந்த தொகையெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். ஒரு கால்குலேஷன் போட்டு நீங்கள் கூட்டி வச்சுக்கிட்டு அந்த காசை எடுத்துகிட்டு போய் நீங்கள் நகை காயினாக வாங்கிட்டு வரலாம். காயின் வந்து 100 மில்லி 50 மில்லி இந்த மாதிரி குறைந்த இதுலேயே கிடைக்கிது. அதுலேயும் வந்து 22 கேரட் 24 கேரட்னு இருக்குது. நம்ம பார்த்து வாங்கணும். கம்மியான நகையை பார்த்து வாங்கிட்டோம்னா, அதாவது டச்சு கம்மியாக வாங்கிட்டோம்னா திருப்பி நம்ம சேல் பண்ணும்போது நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதுலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். 100 நாள் சேமிப்புங்கிறது 10,000 சில்லறை வரும். நீங்கள் 100 நாளைக்கு கால்குலேஷன் பண்ணி பாருங்கள். நான் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். இல்லைன்னா நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். 100 நாளைக்கு 2 2 ரூபா சேமித்தா எவ்வளோ நமக்கு சேமிக்க முடியும்னு 10,100 ரூபாய் இல்லை 200 அந்த அளவுக்கு நம்மளால் சேமிக்க முடியுங்க. நான் காசு சேர்க்க முடியாதவங்க, மிடில் கிளாஸில் உள்ளவங்க அந்த மாதிரி டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். இதை நம்ம வந்து டோட்டலாக நமக்கு அமௌண்ட் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா 1,32,860 ரூபா நமக்கு ஆண்டு இறுதியில் நமக்கு கிடைக்குங்க. இது வந்து பிள்ளைங்க படிப்பு செலவுக்கு நம்ம பயன்படுத்தலாம். நகை வாங்குறதுக்கு நம்ம செலவு பண்ணலாம். அவசர கால நிதிக்காக நம்ம இதிலேருந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அதோட இடம் வாங்குறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம் இந்த தொகையை. இதை வந்து மாதம் மாதம் பேங்க்லேயோ ஆர்டிலேயோ நம்ம போட்டு வைக்கலாம். ஆர்டியில் போட்டால் 5.8% நமக்கு வட்டி கிடைக்குங்க. ஆனால் வந்து பேங்க்கில் போட்டால் அதோட வட்டி விகிதம் நமக்கு கம்மி. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேமிச்சுக்குங்க. ரெண்டாவது வந்து கோல்டு காயின் சேர்க்கறதுல நம்ம மும்முரமாக இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நகை விலை நாளுக்கு நாள் ஏறிட்டு போகுது. இந்த காசை நம்ம உண்டியலில் அப்படியே வைக்கிறதுக்கு நமக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை ஒரு 5000 10,000 அந்த அளவுக்கு சேர்ந்துட்டுன்னு நமக்கு தெரிகிறப்ப எடுத்துகிட்டு போய் காயினாக வாங்கிட்டு வந்து சேமிங்க. நகையாக சேமிக்காதீங்க. நகை உங்களுக்கு கடைசி வரைக்கும் பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கிக்கோங்க. இல்லை இடையில கொடுத்துட்டு மாற்றுற மாதிரி இருக்குன்னாக்கா நகை வாங்காதீங்க. அதுவும் நமக்கு நஷ்டத்துக்குரிய விஷயம். நீங்கள் காயின் வாங்கும்போது நீங்கள் வந்து நம்ம தாலி சரெல்லாம் போடுவோம் பார்த்தீங்களா காசு, அந்த மாதிரி மேலே ஒரு குமிழ் வச்சு வாங்கிட்டு வந்துட்டால் ஆத்திர அவசரத்துக்கு நம்மளால் அதை அடகும் வச்சுக்க முடியுங்க. இதை வைக்கவே கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த குமிழ் இல்லாமல் வெறுமனையே காயின் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து அடகு கடைக்கு போகாமல் நம்ம கையிலே நகையை வச்சுக்கலாம். நம்ம காயின் வாங்கும்போது 3% அந்த மாதிரி தான் நமக்கு வேஸ்டேஜ் இதெல்லாம் சேர்ப்பாங்க. ஆனால் நகை வாங்கினீங்கன்னா வேஸ்டேஜும் நிறையா சேர்ப்பாங்க. நம்ம திருப்பி கொண்டு கொடுக்கும்போதும் அதுலேயும் ஒரு 10% அளவுக்கு நமக்கு வேஸ்டேஜ், செய்கூலி, சேதாரம் இதெல்லாமே நம்மக்கிட்ட சேர்ப்பாங்க. அதனால் நீங்கள் காயினை வாங்கி வச்சுட்டு ரிட்டன் பண்ணும்போது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நகை சேர்க்கறதுக்கும் நமக்கு வாய்ப்பாக இருக்குங்க. நமக்கு காசும் கொஞ்சம் மிச்சமாகும். கோல்டு காயின் வாங்குறது லாபமாக இல்லை நகை வாங்குறது லாபமாங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச சேமிப்பு ஐடியாவை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. எந்த மாதிரி சேமிப்பு வீடியோ வேணுங்கிறத வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நன்றி.